ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வந்து சூப்பரான ஜூஸ் போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து திராட்சை எடுத்திருக்கோம், கருப்பு திராட்சை, பீட்ரூட் எடுத்திருக்கோம். இது ரெண்டையும் வச்சு தான் இன்றைக்கி ஜூஸ் போட போகிறோம். எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து இதை வந்து ஜூஸரில் போட்டுக்கலாம். ரெண்டையும் சரி சமமாக எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். அதில் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் நல்லா ஆறிடுச்சு. ஆறிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஜில்லுன்னு இருக்குது பால், அதை ஊற்றிக்கலாம். அதை ஊற்றிட்டு தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கலாம். ரெண்டுமே இனிப்பு தான். ஒரு 6-7 ஸ்பூனு கட்டம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஜூஸு அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஜூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் சேவ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தேடில் வச்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். செஞ்சு குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ளட்டு கம்மியாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிங்க. டெய்லி வேண்டாம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போட்டு குடிக்கலாம். அவ்வளோ நல்லது உடம்புக்கு. உங்களுக்கு கலரும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். சூப்பராக கலரும் நல்லாயிருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.